சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு பழக்கத்தை மெதுவா மாத்திக்கணும். அது என்னன்னா, எல்லாமே நம்ம பிளான் படித்தான் நடக்கணும்னு எதிர்பார்க்கறது. வாழ்க்கை ஒரு டைம் டேபிள் மாதிரி இல்லை. நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக பிளான் போட்டாலும் எல்லாமே அதேபடி நடக்கும்னு எதிர்பார்த்தா ஏமாற்றம் தான் அதிகமாக வரும். அதிக எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டா அதே அளவுக்கு மனசுக்கு பெயினும் கூடும். அதனால நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்கள்ல மட்டும் கவனம் வச்சு கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களை கொஞ்சம் விட கத்துக்கிட்டாலே மனசு லைட்டா ஆகும். எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறது தேவையே இல்லை. உலகமே பர்ஃபெக்ட் இல்லாத போது நம்ம வாழ்க்கை மட்டும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது நியாயம் இல்லை. உலகம் நம்ம பிளான் படி நடக்காது. அதை அக்செப்ட் பண்ணினாலே மனசுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பயணம் மாதிரி. அந்த பயணத்துல சில நாள் நல்ல வெளிச்சம் இருக்கும், எல்லாமே சுலபமா போற மாதிரி தோணும். சில நாள் ஒரே இருள், குழப்பம், சோர்வு தான் இருக்கும். அந்த இருள் வந்ததுக்காக என் வாழ்க்கையே தோல்வி அடைஞ்சிடுச்சுன்னு முடிவு பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மற்றவங்க வாழ்க்கைய பார்த்து அவன் எவ்வளோ முன்னாடி போயிட்டான், நான் இன்னும் இங்கே தான் இருக்கேன் இன்னு நம்மளே குறை சொல்ல ஆரம்பிச்சா அந்த நேரத்தில் நம்ம சந்தோஷத்தை நாமே நம்ம கையாலே தொலைச்சிடுறோம். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் டைம் லைன் வேற. ஒருத்தன் இன்னும் சாப்டர் ஒன்ல இருக்கலாம், நம்ம சாப்டர் டென்ல இருக்கலாம். அவன் சாப்டர் ஒன்னை நம்ம சாப்டர் டென்னோடு கம்பேர் பண்ணுறது நியாயமே இல்லை. ஒவ்வொருத்தனோட ஜேர்னி வேற, ஸ்பீட் வேற, ஸ்ட்ரகிள் வேற. சில நாள் நீ எழுந்துக்க கூட மனசே வராத மாதிரி உடம்பே கனமாக இருக்கலாம். அதுக்கு அர்த்தம் நீ வீக்குன்னு இல்லை. அது உன் மனசு எனக்கு கொஞ்சம் ஓய்வு வேண்டும்னு சொல்கிற ஒரு சிக்னல் தான். எப்போவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும், எப்போவும் பாசிட்டிவாக தான் இருக்கணும்னு நம்ம மேலே நாமே ப்ரெஷர் போட்டுக்காத. அழுகிறதும் சோர்வடைவதும் தளர்வாக ஃபீல் பண்ணுறதும் மனிதத்தனம். மனசு பேசுகிற குரலை கவனிக்கணும். நான் அதுக்கு தகுதியானவன் இல்லை, என்னால் முடியாதுன்னு மனசு சொன்னாலும் அந்த வார்த்தைகளுக்கு அதிக பவர் கொடுக்காம இருக்க கற்றுக்கோ. உன் மனசோட நீயே நெருக்கமாக பேசணும். நான் முழுமையாக பர்ஃபெக்ட் இல்லை, ஆனால் நான் முயற்சி போடுறேன், அதுவே போதுமான்னு நீயே உனக்கு சொல்லிக்கோ. அந்த ஒரு வார்த்தை மனசை ரொம்ப சில்லா மாற்றும். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சக்சஸ் கூட இருந்தா அது உன் மனசுக்குள்ள நம்பிக்கையை மெதுவாக பில்ட் பண்ணும். உன் மனசை ஒரு நண்பன் மாதிரி ட்ரீட் பண்ணு. நண்பனிட்ட எப்படி கடுமையாக பேச மாட்டோமோ அதே மாதிரி உன் மனசையும் ஹார்ட்டாக ஹேண்டில் பண்ணாத. உன் ஸ்மால் வின்ஸ் எல்லாமே உனக்கு எதிர்காலத்துக்கான நம்பிக்கையை கொடுக்கும்.
ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மூணு விஷயங்களை நினச்சிப்பாரு. இன்றைக்கு என்ன நல்லா நடந்தது அப்படின்னு. அது பெரிய விஷயமா இருக்கணும்னு இல்லை. ஒரு சிரிப்பு, ஒரு நல்ல உணவு, யாராவது சொன்ன ஒரு நல்ல வார்த்தை, நீ முடிச்ச ஒரு சின்ன வேலை, இது எல்லாமே போதும். இந்த பழக்கம் உன் மனசுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரும். நெகட்டிவ் தாட்ஸ் மெதுவாக குறையும். வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நீ ரசிக்க ஆரம்பிப்ப. உடம்பை அசைக்கிற பழக்கத்தை உருவாக்கு. நடக்கிறது, லைட் எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் உடம்புக்காக மட்டும் இல்லை, மனசுக்காகவும் தான். உடம்பும் மனசும் இணைந்திருக்கும் போது தான் மென்டல் எனர்ஜி அதிகமாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மார்னிங் வாக் கூட உன் முழு நாளையுமே சேஞ்ச் பண்ணும் பவர் உண்டு. உடம்பை அசைச்சா மனசுக்கு கிளாரிட்டி வரும், ஸ்ட்ரெஸ் குறையும், பாசிட்டிவிட்டி மெதுவாக பில்ட் ஆகும். எப்போதும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு முயற்சி பண்ணாத. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி வாழ முடியாது. உன்னை உண்மையாக புரிஞ்சிக்கிற, உன் ஸ்ட்ரகிள்ஸை புரிஞ்சு சப்போர்ட் பண்ணுற நண்பர்களோட இரு. அதுதான் ரியல் மென்டல் ஸ்ட்ரென்த். உண்மையான பீப்புளையோடு இருக்கும்போது உன் மனசுக்கு பீஸும் கம்ஃபர்ட்டும் கிடைக்கும். மற்றவங்க வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கையை கம்பேர் பண்ணாதே. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், போஸ்ட்டுகள் இவையெல்லாம் வாழ்க்கையோட ஹைலைட் ரீல் மட்டும்தான். கொஞ்சம் பாஸ் பண்ணி சோஷியல் மீடியாவிற்கு ஒரு பிரேக் கொடுத்து உன் ரியல் லைஃப் ஐ கவனிச்சாலே சந்தோஷம் அதிகமாகும். சோஷியல் மீடியா டீடாக்ஸ் உன்னை உன்னோட வாழ்க்கையில் ஃபோக்கஸ் பண்ண உதவும், ப்ரெசண்ட்டில் இருக்க கற்றுக் கொடுக்கும். பணம் மட்டும்தான் சக்ஸஸ்னு இல்லை. இதை பண்ணும்போது எனக்கு மனசுக்கு நிறைவு இருக்கான்னு நீ உன்னையே கேள்வி கேட்டுப்பாரு. அதுவே ட்ரூ சக்ஸஸ். உன் ஹாபீஸ், உன் ஒர்க், உன் ஸ்டடி இதெல்லாம் உனக்கு மீனிங் தர்றதா இருக்கணும். அர்த்தமுள்ள வேலை மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். நீ இன்வெஸ்ட் பண்ணுற டைமும் எனர்ஜியும் உனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இன்னர் ஹாப்பினஸும் தரணும். சந்தோஷம் எப்போதும் இருக்கணும்னு வாழ்க்கை ப்ராமிஸ் பண்ணல. சோகமும் வாழ்க்கையோட ஒரு பாகம்தான். அதை அக்செப்ட் பண்ணும்போது தான் உண்மையான சந்தோஷத்தை நீ புரிஞ்சுக்க ஆரம்பிப்ப. சிறிய விஷயங்களை கவனிப்பது, தன்னை நல்லாக புரிஞ்சு செல்ஃப் கேரை ப்ராக்டிஸ் பண்ணுறது, எதையும் அதிகமாக குற்றம் சாட்டாமல் ஒவ்வொரு ஸ்மால் சக்ஸஸ்க்கும் வேல்யூ கொடுத்து மனசை என்கரேஜ் பண்ணுவது, உடம்பை அசைக்கும் பழக்கங்களை உருவாக்குவது, இதெல்லாம் சேர்ந்து தான் நீ எப்போதும் பேலன்ஸ்டாக, பீஸ்ஃபுல்லாக, ஹாப்பியாக இருக்க உதவும். சந்தோஷம் தேடி ஓடாத, சந்தோஷம் வர்ற மாதிரி உன் வாழ்க்கையை நீயே மெதுவாக உருவாக்கு.